நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன தலைப்பு பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தியானத்தை பற்றி பேசும்பொழுது அதில் சொல்லியிருப்போம் 18 அனுபவ நிலைகள் இருக்குது அப்படின்னு. அந்த 18 அனுபவ நிலைகள் என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். நம்முடைய இந்த மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விழிப்பு நிலையில் இருக்கும்பொழுது, அதாவது நிறைய செயல்கள்லாம் செஞ்சுட்ருப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் இந்திரியங்களோட தொடர்பு கொண்டு இருக்கான். அதாவது இந்த மெய், வாய், கண், மூக்கு, செவி இதோடு தொடர்பு கொண்டு செயல்படுதாம். எப்போ? விழிப்பு நிலையில. அதுவே உறக்கத்தில் இருக்கும் பொழுது இந்த மனம் அப்படிங்கிறது சுவாசத்தை பற்றி கொண்டு நிற்கின்றதாம். அதே மாதிரி கனவுல இருக்கும் பொழுது உணர்வை பற்றி கொண்டு நிற்கின்றதாம். இப்போ மூன்று நிலைகள், அதாவது நம்ம விழிப்பு நிலையில இருக்கும் பொழுது இந்திரியங்களை பற்றி கொண்டு இருக்கு, உறக்கத்தில் இருக்கும் பொழுது சுவாசத்தை பற்றி கொண்டு இருக்கு, அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனவு நிலையில இருக்கும் பொழுது நம்முடைய உணர்வுகளை பற்றி கொண்டு நிற்கின்றதாம். இப்போ தியானத்துல ஒவ்வொரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தியானத்துல விழிப்பு நிலை அப்படிங்கிறதுல இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை. அடுத்தது உறக்க நிலை, இது வந்து பார்த்தீங்கன்னா சுழுத்தி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டாவது நிலை. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா கனவு நிலை, இதுதான் வந்து சொப்பன நிலை. இந்த கனவு நிலைக்கு மேலே, சரிங்களா, இதை கடந்து போகும்பொழுது தான் நிர்மல விழிப்பு நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் பல தத்துவங்கள் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்போ இந்த மூன்று நிலைகளை கடந்து நாலாவதாக இருக்கக்கூடிய நிர்மல விழிப்பு நிலைக்கு நம்ம போகும்பொழுது தான் தத்துவங்கள் அப்படிங்கிறத நமக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்போ அடுத்த நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான்காவது என்ன சொன்னோம், நிர்மல விழிப்பு நிலை சொன்னோம் இல்லையா. விழிப்புக்கு அப்புறம் என்ன வரும்? உறக்க நிலை. அப்போ நிர்மல உறக்க நிலை. இந்த நிலையில பல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலையை உணர்ந்து இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்புறுகின்றார்களாம், அதாவது இன்பம் பெறுகின்றார்களாம் இந்த நிலையில. அதுக்கப்புறமா வர்றது நிர்மல கனவு நிலை. உறக்கத்துக்கு அப்புறமா கனவு. இந்த நிலையில இறைவனுடைய பல உருவங்களை நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம அவருடைய சித்தாடல்களையும் உச்சியில் நம்மளால உணர முடியும். இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நம்மோடு பேசுமா. இந்த ஒரு நிலையை பத்தி ராமலிங்க பெருமான் அகவல்ல சொல்லியிருக்காரு. மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. மூவிரு நிலை அப்படின்னா 3 × 2, ஆறாவது நிலை. ஸோ அருட்பெரும் ஜோதி அகவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தியான அனுபவங்கள் பற்றி ஏகப்பட்ட குறிப்புகள் இருக்குது. நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அகவல்ல மட்டும் கிடையாது, இந்த அருட்பா முழுக்க நிறைய அனுபவங்கள் இருக்குது. சரி, இப்போ அடுத்ததை பார்ப்போம். ஆறாவது நம்ம என்ன சொன்னோம், நிர்மல கனவு நிலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இந்த நிர்மல கனவு நிலையில் நின்று நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைவுகளை இழந்து விடாமல் மேலே போகணும். அதுக்கு அடுத்த நிலைக்கு போனீங்க அப்படின்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா பரசாக்கிர நிலை அப்படிங்கிறது வருது. இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா மனம் அப்படிங்கிறது ஜீவன்ல பரிபூரணமாக ஒடுங்கி நிற்கக்கூடிய நிலையாம். இந்த நிலையில குளிர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டு அறிவு பிரகாசிக்கும். இந்த மௌன நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச குறி விளக்கங்களும் வெட்டவெளியின் தொடர்பும் நமக்கு கிடைக்குமா.
அப்போ அறிவுபூர்வமான அந்த ஏக சிந்தனைகள் நமக்கு தோன்றுமாம். அந்த சிந்தனைகளால நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நமக்கு சிவ அனுபவத்தை கொடுக்க போகுது. இந்த 7வது நிலையை பத்தி ராமலிங்க பெருமான் சொல்லியிருக்காரு. எழுநிலை மிசையே இன்புருவாகி வழுநிலை நீக்கி வயங்குமை பொருளே. இந்த பாடல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் அப்படிங்கிறவர் சச்சிதானந்தமாய் வெளிப்பட்டு விளங்கக்கூடிய இடம் இந்த 7வது நிலையாம். இதுல இந்த வழுநிலை நீக்கி வயங்குமை பொருளே அப்படின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அப்போ வழுநிலை அப்படின்னு சொல்லும் பொழுது பக்குவம் இல்லாத ஒரு நிலையை குறிக்கும். ஏன்னா மனிதன் அப்படிங்கிறவன் இப்போதைக்கு பக்குவம் இல்லாத ஒரு நிலையில இருக்கும். அதுல இருந்து நம்ம பக்குவம் அடையக்கூடிய நிலைக்கு போகும் பொழுது அந்த மெய்ப்பொருளை நம்மளால உணர முடியும். அப்போ வழுநிலை நீக்கி, அந்த பக்குவம் இல்லாத அந்த நிலையை நீக்கி நமக்கு பக்குவத்தை கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் வருது. சரி, இப்போ நம்ம அடுத்த நிலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். 8வது நிலை வந்து பார்த்தீங்கன்னா பரசுழுத்தி நிலை. இந்த நிலையில தான் தூங்காமல் தூங்கும் நிலை அப்படின்னு சொல்றாங்க. சுவாசம் ஒடுங்கிய நிலை, அதாவது சமாதி நிலை. இப்போ 9வது நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரசொப்பன நிலை, அதாவது சுழுத்திக்கு அடுத்தது பரசொப்பன நிலை. இதை இறை கனவு நிலை அப்படின்னு சொல்லுவாங்களாம். இந்த நிலையில ஜீவன் அப்படிங்கிறது ஒடுங்கி இருக்கிறதுனால மனதினால என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மாவுடன் தொடர்பு கொள்ள முடியும். அப்படி தொடர்பு கொள்ளும் பொழுது ஆன்மீக காட்சிகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இந்த நிலையில தெய்வத்தின் பல நிலைகளும் அந்த உண்மைகளும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளங்கும். ஆத்மாவின் நிலை நமக்கு கைவசமாகும். இதுதான் முடிவான நிலை அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் மயங்கி சமாதி நிலைக்கு நிரந்தரமாக ஏகி விடுவர். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையா இது 9வது நிலை. நம்ம வந்து ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? காணாமல் காண்கின்ற காட்சி நிலை, கேளாமல் கேட்கின்ற கேள்வி நிலை. இந்த 2 நிலைகளும் வேற எதுவுமே கிடையாது, இந்த 9வது நிலை தான். இதை தான் மனதின் ஆழ்நிலை அப்படின்னும் ஆழ்ந்த நிலை அப்படின்னு சொல்றாங்க. நல்லா பாருங்க, நம்ம வந்து இப்போ பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம். அதாவது 18 நிலைகள்ல 9 நிலைகள் பத்தி தான் பேசியிருக்கோம். அதுலேயே வந்து சமாதி பத்தி பேசி முடிச்சுட்டாங்க. அப்போ மீதி இருக்கக்கூடிய 9 நிலைகள்ல என்ன இருக்கு ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அடுத்தது வரக்கூடியது 10வது நிலை. இது வந்து குண்டலினி நிலை, அப்படி இல்லைன்னா சிவசாக்கிரம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு நிலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பல தடங்கல்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகிறது இந்த இடத்துல தான். இந்த நிலையில ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்காங்கல்ல, அந்த தெய்வங்களின் ஸ்தூல சூட்சும உருவங்கள், அந்த நிலைகள், இதெல்லாத்தையுமே நம்மளால உணர முடியும். இந்த நிலையில பல தெய்வ உருவங்களையும் பல சித்திகளையும் காட்டி மேலே ஏற விடாமல் நம்மளை தடுக்குமா. அப்படி நமக்கு தடை அப்படிங்கிறது ஏற்பட்டா கூட நம்ம வந்து யோக நிலையிலிருந்து கொஞ்சம் கூட மாறாம ஒரே தெய்வ வழிபாட்டோடு இருந்து அதே சிந்தனையா இருந்தோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் ஒழுக்கங்களையும் தவறாமல் கடைபிடித்து கொண்டு வர வேண்டும். அன்பு, நெகிழ்ச்சி இது எல்லாமே இருந்துச்சுன்னா அடுத்த நிலைன்னு சொல்லக்கூடிய அந்த சிவ சுழுத்தி நிலைக்கு நம்மளால போக முடியும். ராமலிங்க பெருமானுடைய இந்த ஒரு பாடலை பாருங்க. ஆங்காங்கே சக்திகள் ஆயிரம் ஆயிரமாக வந்தார்களடி அம்மா, வந்து மயக்க மயங்காமல் நான் அருள் வல்லபம் பெற்றேன் அடி அம்மா. அங்க பாருங்க, வந்து அவரை மயக்கிச்சான், ஆனா அவர் வந்து மயங்கலையாம். மயங்காமல் இருந்ததுனால அருள் வல்லபம் என்பதை பெற்றேன் அப்படின்னு சொல்றாரு. வல்லபத்தால் அந்த மாதம்பம் ஏறி மணிமுடி கண்டேன் அடி அம்மா. இப்ப நம்ம அடுத்த நிலையை பார்க்கலாம். அடுத்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா சிவ சுழுத்தி நிலை. இங்கதான் தசநாதங்களையும் கடந்த இயற்கை நாத ஒலி அப்படிங்கிறது கேட்குமாம். இந்த நிலையை என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதாந்தவெளியின் முடிவு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த நிலையில நாதங்கள் எல்லாமே ஒடுங்கி இந்த விந்து நாதம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த விந்து நாதம்னு சொல்லக்கூடிய அந்த ஒலி இயங்கக்கூடியதை நம்மளால அனுபவத்துல உணர முடியுமா. இந்த 11வது நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சகல மந்திர நிலைகளையுமே நம்மளால தெளிவா உணர முடியும். அது மட்டும் இல்லாம இந்த நிலையில நம்ம என்ன பண்ணணுமா, உருக்கத்தையும் தவத்தையும் அன்பையும் சிறிதும் விடாது கை கொண்டால் சித்தர்கள் அவர்களே வந்தருளி நம்மை மேல்நிலைக்கு தூக்கி விடுவார்களாம். இதே கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா காகபுஜண்டர் அவருடைய பாடல்கள்லையுமே சொல்லியிருக்காரு. அந்த பாடலை இங்கே உங்களுக்காக நான் போடுறேன், முடிஞ்சால் படிச்சு பாருங்க. இப்போ நம்ம அடுத்த நிலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். 12வது நிலை. இதை வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை வெளிநிலை அப்படி இல்லைன்னா சிவ சொப்பன நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில ஐந்தொழில் ஆற்றல் செய்யக்கூடிய அந்த தெய்வங்கள் இருக்காங்கல்ல, அந்த தெய்வங்களின் அண்டங்கள் அப்படிங்கிறது நமக்கு அனுபவம் ஆகும். இப்போ நம்ம உலகம் இருக்கிற மாதிரியே பல உலகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பல ஞானிகளும் ஒத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பல உலகங்களை நினைச்ச மாத்திரத்துல நம்மளால வந்து தொடர்பு கொள்ள முடியுமா. அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்களையுமே நம்மளால வசமாக்க முடியுமாம். அப்ப ஆத்மாவின் முழு சக்தியையுமே இயல்பையுமே உணரக்கூடிய நிலை அப்படிங்கிறது இதுதான். இந்த நிலை அனுபவத்தை பத்தி திருவாசகத்துல மாணிக்கவாசக பெருமான் திரு அண்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில தெளிவா குறிப்பிட்டிருப்பாரு. முடிஞ்சா அந்த ஒரு பகுதி எடுத்து படிச்சு பாருங்க, தெளிவாவே இருக்கும். இதுக்கப்புறம் வரப்போறது 13வது நிலை, சுத்த சிவ சாக்கிர நிலை. இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஏன்னா 13வது நிலையில தான் நமக்கு இறை அனுபவம் அப்படிங்கிறதே வந்து ஆரம்பிக்கும். அப்போ இறைவனை உணர்ந்து கலந்து இன்புறக்கூடிய அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இதுதான். அது மட்டும் இல்லாம மாணிக்க வாசக பெருமான் அவர் பெற்ற அந்த அனுபவத்தை இந்த திரு அண்ட பகுதியில தெளிவாகவே சொல்லியிருக்காராம். அதாவது 5வது நிலையில இருந்து 17வது நிலை வரைக்கும் அவருடைய அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரு அண்ட பகுதியில அவர் தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 14வது நிலை, சுத்த சிவ சுழுத்தி நிலை. இது என்ன சொல்றாங்க, இறைநிலையில் இருக்கும் மிகவும் ஆனந்தமான நிலையாம். அதாவது அது எப்படி குறிப்பிடுறாங்க அப்படின்னா தன்னிலை கனிந்து ஒன்றிய நிலை அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த நிலை வந்து சுத்த சிவ சொப்பன நிலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 15வது நிலை. போன நிலை என்ன சொன்னோம்? கனிந்த நிலைன்னு சொன்னோம். அந்த கனிந்த நிலையின் முடிவில் அந்த இறைவனை சார்ந்து தானே அதுவாகிய நிலை அப்படிங்கிறது தான் இது. இந்த அனுபவத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ராமலிங்க பெருமான் அவருடைய அனுபவ மாலை பாடல்ல சொல்லியிருப்பாரு. காணாத காட்சியெல்லாம் காண்கின்றேன், பொதுவில் கருணை நடம் புரிகின்ற கணவரை உட்கலந்தேன் அப்படின்னும், துருவு பர சாக்கிரத்தை கண்டு கொண்டேன், பரம சொற்பனம் கண்டேன், பரம சுழுத்தியும் கண்டுணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த அனுபவ மாலை பாடலும் படிச்சு பாருங்க. ஏன்னா அவர்களுடைய அனுபவத்தெல்லாம் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது 16வது நிலை சுத்த சிவ துரிய நிலை. இந்த நிலையை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இறைநிலை அடைந்து அண்டமெல்லாம் தானாக உணர்ந்து எல்லா இடத்துலையுமே தன்னையே பார்க்கறது, சரிங்களா? ஏன்னா இறைவனோடு கலந்தாச்சு, இறைவன் எல்லா இடத்துலையுமே இருக்காரு, அப்போ நானும் எல்லா இடத்துலையும் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும் இல்லையா? அதுதான் இது. அப்போ அப்படி தானாக உணர்ந்து கலந்து இன்புறும் நிலை, வேற்றுமை கடந்த விமல நிலை. இந்த அனுபவங்களை குறிக்கக்கூடிய பாடல்கள் ஏகப்பட்டது திருமந்திரத்துல இருக்கு. அது எல்லாத்தையுமே போட்டோம்னா நமக்கு நேரம் பத்தாது. ஸோ ராமலிங்க பெருமானோட இந்த ஒரு பாடலை மட்டும் நம்ம பார்ப்போம். அனுபவ மாலையில இருந்து சுத்த சிவ துரிய நிலை அதுவாய் சிவ துரியாதீதத்தே சிவமயமாய் நிறைந்தேன், இனிப்புறு சிற்சபை அறையை பெற்ற பரிசதனால் இத்தனையும் பெற்றிங்கே இருக்கின்றேன். இப்போ அடுத்த நிலையை பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சிவ துரியாதீத நிலை. நம்ம அந்த அனுபவ மாலை பாடல் படிக்கும்பொழுதே அதிலே சொல்லியிருப்பாரு, துரிய நிலை துரியாதீத நிலை இரண்டை பற்றியுமே வந்து ராமலிங்க பெருமான் சொல்லியிருப்பாரு. இந்த 17வது நிலையை அடைஞ்சா ஐந்தொழில் ஆற்றல் அப்படிங்கிறது தன்வசமாகும். சித்துக்கள் எல்லாமே உணர்ந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த நிலை தான். கடைசியா இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதி நிலை. இந்த நிலையில தான் ஒருத்தருக்கு ஞான தேகம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற எல்லா நிலைகள் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்குமே காரணமா இருக்கிறது இந்த ஜோதி நிலை தான். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஞான சபை நிலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ நம்ம 18 நிலைகள் பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த 18 நிலைகளில் வேதங்கள் வந்து 12வது நிலைகள் வரைக்கும் தான் வருமா. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலைகள்லாம் நம்ம ஏறி போகணும் அப்படின்னா இறைவனின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால போக முடியுமா. நம்ம 11வது நிலை அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது நாதாந்த வெளியின் முடிவு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது அந்த தசநாதம் அப்படிங்கிறத அடங்கி இயற்கை நாத ஒலி அப்படிங்கிறது கேட்கும். இதை பற்றி நம்ம ஒரு இடத்துல பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ராமாயணத்தை பற்றி பேசும்பொழுது, அதாவது ராம அவதாரத்தை பற்றி பேசும்பொழுது அதில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடுவில் போர் நடக்குது இல்லையா, அந்த போரை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த போர் அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. ராமன் அப்படின்னு சொல்லும்போது ஜீவாத்மா, நம்முடைய ஜீவன் அப்படிங்கிறது அந்த மேல்நிலைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த தசநாதம், அதனால ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாயை, அதுக்கும் ஜீவாத்மாக்கும் நடுவில் நடக்கக்கூடிய சண்டை, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போர். அதே போல நம்ம கல்கி அவதாரம் பார்க்கும்பொழுதும் நான் சொல்லியிருப்பேன், கல்கி அவதாரம் அப்படிங்கிறது பிராண சக்தியை குறிக்கும் அப்படின்னு. அதே தான் வந்து இங்கேயும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த 18 நிலைகள் இருக்கு பார்த்தீங்களா? இந்த 18 நிலைகளை உணர்வதற்கு அடிப்படையாக இருப்பதே அந்த பிராண சக்தி தானா. இந்த பிராணவாயு சக்தி அப்படிங்கிறது முழுமையா எப்போ வெளியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமல் பயிற்சி செய்து தவமுறையை கை கொண்டு இறைவனிடம் இணையில்லாத அன்பை கொண்டு மனமுருகி பாடி தொழுது அந்த நிலையினை, அதாவது அந்த நிலையில் உணர்ந்தால் மட்டுமே முடியும். கடவுள்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய பக்தி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பக்தி நம்மளை வந்து 11வது நிலை வரைக்கும் தான் எடுத்துட்டு போகுமா. அப்போ அந்த 11வது நிலைக்கு மேலே இருக்கக்கூடிய நிலைக்கு போகணும் அப்படின்னா, அதாவது உரைமனம் கடந்த அந்த வெளிக்கு போகணும்னா அது இறைவனுடைய அருளால் மட்டுமே சாத்தியம். இறைவன் அருளை எவ்வாறு நாம் பெறுவது, இதை பற்றியும் நம்ம நிறைய பேசியிருக்கோம். தயவு, அதாவது எல்லா உயிர்களிடத்துமே நம்ம தயவு அப்படிங்கிறத காட்டணும். ஏன் தயவை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் அப்படின்னு சொன்னாலே தயவு தான். ஏன்னா இறைவன் என்பவர் தயவு வண்ணமானவர், தயவே உருவானவர், எல்லா உயிர்களிடத்துமே கருணை கொண்டவர் இறைவன். அப்போ அந்த கடவுளுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு வேணும்னா அதே தயவு அப்படிங்கிறத நம்ம மற்ற உயிர்களிடத்து காட்ட வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் குவாலிஃபிகேஷன். இதுக்கு மேலே வர்றது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது உள்ள முருகி இறைவனை பாடுதல், தொழுதல், மன்றாடுதல், சத்விச்சாரம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் பேசிக் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லும்பொழுது தயவு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த ஒரு பதிவு, அதாவது 18 நிலைகள், கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதை நான் வந்து புத்தகத்தில் இருந்தாங்க எடுத்தேன். ஏன்னா இந்த 18 நிலை அனுபவம் அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கு கிடையாது. ஆனால் இந்த அனுபவத்தை எதிர்நோக்கி தியானம் செய்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அடுத்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா தியானத்தில் ஏற்படக்கூடிய இடையூறுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போடலான்னு இருக்கேன். அது பற்றின இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த ஒரு பதிவு சீக்கிரமாக போட்டுறேன். சரிங்களா? So thank you so much for வாட்சிங். Take care. Bye.